Hello friend, good morning. நான் லெமனை ஊற வச்சுருந்தேன் இல்லையா, பிக்கல் பண்ணுறதுக்கு ஊறுகாய், லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க, தாளிக்கலான்ட்டு. இது வந்து ஊற வச்ச லெமன் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்லா ஊறிடுச்சு. அதை அப்படியே தண்ணி எதுவும் விட வேணாம், அந்த ஜூஸ் கொஞ்சோண்டு அதில் இருந்ததுல லெமன் ஜூஸு அதோடு சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு மூணு நாள் சுற்றி சுற்றி இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கடுகு ரெண்டு டீஸ்பூன், ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், அதை வந்து ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதோடு சேர்த்து இந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, அது ஒரு டீஸ்பூன். இது ரெண்டும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன், வெந்தயம் மட்டும் ஒரு டீஸ்பூன் போட்டு அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயம் வச்சுருக்கேன். கடுகு தேவைப்படும் நமக்கு தாளிக்க, உப்பு, சில்லி பவுட்ரு. ஓகே, இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு தேவைப்படும், ஒரு ஒரு கை அளவுக்கு மேலே நான் அதை போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த ஜூஸ் மட்டும் வச்சுருக்கேன். ஓகே, வெல்லத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு பாகாக வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஓகே, இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த இந்த ஊறுகாய் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக புளிப்பாக எல்லா சுவையும் கலந்த மாதிரி இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் அடுப்பை சின்னது பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். தூள் பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கிட்டேன். ஓகே, இப்படி ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து இந்த தூள் அரைச்சி வச்சுக்கோள்ள அதை போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுக்கணும். சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எனக்கு காரம் ரொம்ப தேவைப்படலை. ஓகே, நம்ம வந்து வெல்லம் போடுறோன்னு அதில் ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அப்புறமேட்டு மஞ்சள் பொடி ஒரு பிச்சுக்கே அளவு நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும் மஞ்சள் பொடி நமக்கு. ஓகே, அவ்வளோதான் போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இந்த அரைச்சி வச்சிருக்க விழுதை போட்டு வதக்கிக்கலாம். இந்த லெமன் அரைச்சதை எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டதுக்கு அப்புறம் அந்த வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, இப்போ பாருங்கள், தேவையான அளவு போட்டால் போதும். இந்த அளவுக்கு எனக்கு போதுமாச்சு. ஏன்னா ஏற்கனவே அது உப்புல தானே ஊறி இருக்கு. அப்புறமேட்டு இந்த வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா பாகு, அதை நல்லா வடிகட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு நல்லா திக்காக வரணும். வரட்டும், காமிக்கிறேன். பாருங்க, வெல்லம் காய்ச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா கொதிச்சு சுண்டி ஒரு கருப்பு கலரில் நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் மேலே வரணும். அப்போ தான் கரெக்டான பதம் ஊறுகாய்க்கு. ஆறுனோடனே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பரவாயில்ல, உங்களுக்கு இன்னும் வெல்லம் தேவைப்பட்டாலும் போட்டுக்கலாம். எனக்கு போதுமாச்சு. புளிப்பு எல்லாமே கலந்துருக்கு. கடைசி அவ்வளோதான், லெமன் ஊறுகாய் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் இன்னும் கொஞ்சம் நுணுக்கி இதில் சேர்த்துக்கிட்டேன். ஸோ எனக்கு இனிப்பு தேவைப்பட்டுச்சு. ஸோ இதை ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நாள் எப்படி கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஓகே.